வணக்கம் மக்களே, welcome to Prime TV. இன்று தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையின்படி 11ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வை ரத்து செய்துள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் மன அழுத்தமின்றி படிப்பதோடு தங்களது கற்றல் திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியும். முதலமைச்சர் MKStalin இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்ட இந்த முடிவு கல்வித்துறையில் ஒரு முக்கிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 4 முதல் தமிழ்நாட்டில் முதல் முறையாக 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு உடற்கல்வி பாடப்புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம். கல்வித்துறை அமைச்சர் இந்த நடவடிக்கை மூலம் பள்ளி மாணவர்களுக்கு முழுமையான கல்வி வழங்கப்படுவதாக தெரிவித்தார். கர்நாடகாவின் தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலில் கடந்த 30 ஆண்டுகளாக நீடித்து வந்த மர்மம் தற்போது புதிய திருப்பத்தை அடைந்துள்ளது. சிறப்பு புலனாய்வு குழு நடத்திய தேடுதல் வேட்டையில் மலைக்கோபுரம் பகுதியில் 100 எலும்புகள் மற்றும் சில மண்டை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த 2003ஆம் ஆண்டு காணாமல் போன மருத்துவ மாணவி அனன்யா பாட்டின் வழக்குடன் இந்த எலும்புகளுக்கு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அடையாள அட்டை, ATM கார்டுகள் போன்ற பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. நடிகரும் முன்னாள் அரசியல்வாதியுமான KamalHaasan பிரதமர் நரேந்திர Modi யை மும்பையில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழகத்தின் வளர்ச்சிகலை மற்றும் கலாச்சார மேம்பாடு குறித்து இருவரும் விவாதித்தனர். KamalHaasan தமிழ்நாட்டின் பல்வேறு சமூக விவகாரங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார். அரசியல் மற்றும் கலாச்சார துறைகளில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தகப் போர் கடந்த சில நாட்களாக கடுமையாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகஸ்ட் 1, 2025 அன்று இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதித்தார். பின்னர் ஆகஸ்ட் 6 அன்று அந்த வரியை மேலும் 25% உயர்த்தி மொத்தமாக 50% ஆக்கினார். இந்தியாவின் Russia வுடனான எண்ணெய் இறக்குமதியை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. உத்தரகண்ட் மாநிலம் உத்தர்காஷியில் ஆகஸ்ட் 5 அன்று ஏற்பட்ட திடீர் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தராலி கிராமம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியதில் 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். ராணுவம் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகள், சாலைகள் மற்றும் ஹோட்டல்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. முதல்வர் புஷ்கர் சிங் தாமி சம்பவ இடத்திற்குச் சென்று மீட்பு பணிகளை ஆய்வு செய்து வருகிறார். கனாவின் அசாந்தி மாகாணத்தில் 2025 ஆகஸ்ட் 6 அன்று அரசாங்க ஹெலிகாப்டர் விபத்தில் பாதுகாப்பு அமைச்சர் எட்வர்ட் ஓமேன் போஅமா மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் இப்ராஹிம் முர்தாலா முகமது உட்பட 8 பேர் உயிரிழந்தனர். அவர்கள் அக்ரா நகரத்திலிருந்து ஒபுவாசி நோக்கி பயணித்த போது ரேடாரிலிருந்து மறைந்து சிகாமான் பகுதியில் விபத்துக்குள்ளாகினர். அவர்களுடன் 3 விமானப்படை பணியாளர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்தனர்.
ஆகஸ்ட் 3 அன்று Russia வின் கம்சட்கா தீபகற்பத்தில் உள்ள கிராஷினினிகோவ் எரிமலை 600 ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்தது. கடந்த ஜூலை 30ஆம் தேதி ஏற்பட்ட நிலநடுக்கம்தான் இந்த வெடிப்புக்கு காரணம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த வெடிப்பால் வான்வழி பயணங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டது. இதன் காரணமாக சீன, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்குச் செல்லும் விமானங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 6 அன்று 42 வயதான கரோல் நாவ்ரோக்கி 50.89 விழுக்காடு வாக்குகள் பெற்று யூரோப்பிய ஒன்றியம் ஆதரிக்கும் வேட்பாளரை எளிதாக தோற்கடித்து போலந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக இன்று பதவியேற்றார். தேசத்தை பாதுகாப்பேன் என உறுதி தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற குவான்பாக்ஸ் சென்னை Grandmasters2025 போட்டி உலகின் முன்னணி சதுரங்க வீரர்களை ஒன்றிணைத்தது. இந்த போட்டியில் இந்தியாவின் முன்னணி வீரரான அர்ஜூன் எரிகைசி, ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர் மற்றும் நெதர்லாந்தின் அனிஷ் கிரி ஆகியோர் முக்கிய பங்காற்றினர். முதல் சுற்றில் அமெரிக்காவின் அவாண்டர் லியாங்கை வீழ்த்திய அர்ஜூன் எரிகைசி உலக தரவரிசையில் 4வது இடத்திற்கு முன்னேறினார். மேலும் இந்தியாவின் பிரணவ் வெங்கடேஷ், லியான் லூக் மெண்டோன்சா மற்றும் எம் பிரணேஷ் ஆகியோர் சாம்பியன் பிரிவில் வெற்றியுடன் தொடங்கினர். நன்றி. VeerajPrimeTV உடன் இணைந்திருங்கள்.